தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. அப்படியே கூடவே லைக்கும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 17.1.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று இரவு பனிப்பொழிவு பார்த்திங்கன்னா சற்று அதிகரித்து காணப்படும். அதாவது வட மாவட்டங்களில் அதிகமான ஒரு பனிப்பொழிவு காணப்படுங்க. அதாவது வட மாவட்டங்களில் குளிர் அதிகமாக இருக்கும். அதாவது இரவு ஒரு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா குளிர்காற்று வலுவாக வீசும். சென்னை வட கடலோர மாவட்டங்களில் வலுவான ஒரு குளிர்காற்று வீசும். ஆனால் இரவு நள்ளிரவு நல்ல அதிகாலை பார்த்தீங்கன்னா மூடு பனி அதிகமாக காணப்படும். அதாவது திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர், வட உள் மாவட்டம் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வட உள் மாவட்டங்களை நள்ளிரவு முதல் மூடு பனி அதிகரித்து காணப்படும். அதே போல் தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி வட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களை மூடு பனி சற்று அதிகரித்து காணப்படும் இன்று இரவு நாளை அதிகாலை வரைக்கும். ஸோ அடுத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையுங்க. அதாவது வட மாவட்டங்களை மழைப்பொழிவு 8 பிடித்து மிதமான மழை முதல் சற்று கனமழை வரைக்கும் விட்டு விட்டு பதிவாகும் வட மாவட்டங்களை. ஆனால் டெல்டா மாவட்டம் புதுச்சேரிக்கு தெற்கே டெல்டா மாவட்டம் முழுவதும் தென் மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக கனமழையும் சில நேரங்களில் மிக கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கனமழை பெய்யும். தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக கனமழை இருக்குது. சில நேரங்களில் மிக கனமழை பெய்யலாம். எனவே அறுவடை விவசாயிகள் நாளை மதிய வரைக்கும் டைம் இருக்குது. அதாவது நாளை இரவு தான் மழை தொடங்குது அப்படிங்கிற போது நாளை மதியம் வரைக்கும் ஒரு பிற்பகல் 2 மணி வரைக்கும் நாளை மதியம் வரைக்கும் டைம் இருக்குது. நாளை மதியத்துக்குள்ளே உங்களுடைய அறுவடை பணிகளை அதாவது இன்னைக்கு இரவு நள்ளிரவு வரைக்கும் தொடர்ந்து இரவு கூட செய்யலாம். மழை வந்து பெருசாக இருக்காது, மழை வாய்ப்பு கிடையாது. ஆனால் நாளை மாலைக்கு பிறகு தான் மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களை விட்டு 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 படிப்படியாக மழைப்பொழிவு தொடங்கும். எனவே நாளை மதியம் வரைக்கும் டைம் இருக்குது அறுவடை செய்ய. ஆனால் நாளை இரவிலிருந்து அறுவடை வந்து யாரும் செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மழைப்பொழிவு தீவிரம் அடைகிறது. மழை கண்டிப்பாக அறுவடை செய்யும்போது இடையூறு கொடுக்கும். எனவே நாளை மதியம் வரைக்கும் டைம் இருக்குங்க. நாளை மதியம் வரைக்கும் அறுவடை செய்வதற்கு டைம் இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு தொடங்குகிறது. வட மாவட்டங்களுக்கும் மற்றும் கடலோர மாவட்டம், அதாவது செங்கல்பட்டுக்கு தெற்கே புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, நீடாமங்கலம், திருவாரூர், வேதாரண்யம் மற்றும் டெல்டா மாவட்டம் கடலோர பகுதியில் நாளைக்கு மாலை 5-6 மணிக்கு மேலே மழைப்பொழிவு விட்டு விட்டு பதிவாகும். மேலும் அந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் இரவு நள்ளிரவு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டம் கடலோர பகுதியில் படிப்படியாக முன்னேறும். எனவே அந்த நிகழ்வானது தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கே சுமார் ஒரு 200-300 கிலோமீட்டர் அப்பால தான் இருக்குது. அந்த காற்று சுழற்சியானது படிப்படியாக தீவிரமடைந்து இலங்கைக்கு நெருக்கமாக வந்துடும். இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்துடுங்க. ஆனால் இலங்கையில் பார்த்தீங்கன்னா பாதிக்கும் மழை தெரியுது. இலங்கையில் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது இலங்கையில். ஏன்னா இலங்கை வந்து ரொம்ப கீழே இருக்குது, பார்த்தாலும் தெரியும். ஏன்னா இலங்கையில் பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு காற்று அதிகமான ஈரப்பதம் காற்று கண்டிப்பாக நுழையும். இதனால் அந்த சிஸ்டமே இலங்கை நோக்கி தான் வரப்போகுது. ஆனால் இலங்கை பாதிக்கப்படும் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இலங்கையில் 30 சென்டிமீட்டர் மேலே மழை பதிவாகலாம். மிக கனமழை, அதிக கனமழை கூட இலங்கையில் வெளுத்து வாங்கும்னு தெரிகிறது. ஏன்னா அந்த அளவிற்கு மழை பாதிப்பு தெரிகிறது இலங்கையில். நான் சொல்கிறது இலங்கையில், தமிழகத்தில் இல்லை. இலங்கையில் அந்த நிகழ்வு நெருங்கும் பொழுதே இலங்கையில் நாளை இரவு தொடங்கி விடிய விடிய விடிய, அதாவது ஒரு 48 மணி நேரம் தொடர்ச்சியாகவே இலங்கையில் மழை இருக்குது. ஆனால் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா குளிர் காற்றும் வரும், கிழக்கு காற்றும், அதாவது மழை தரக்கூடிய கிழக்கு காற்றும் வரும். ஸோ இதனால் வட மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வட உள் மாவட்டம், வட கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை, அதாவது மேகமூட்டம் வரும், படபடண்டு வரும், அது ஒரு மிதமான மழையாக படபடன்னு கொடுத்துட்டு போகும். ஆனால் சில நேரங்களில் மட்டும் கனமழையை எட்டு பிடித்து, அதுவும் வாய்ப்பு தான், வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. வட மாவட்டங்களில் கனமழை மட்டும் பெய்வதற்கு அதிக வாய்ப்பு, கனமழைக்கு அதிக வாய்ப்பு. அதே புதுச்சேரிக்கு தெற்கே, அதாவது புதுச்சேரிக்கு தெற்கேனா காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழை பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் மிக கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வேதாரண்யம், கோடியக்கரை, முத்துப்பேட்டை, இந்த அதிராமப்பட்டினம், தெற்கு டெல்டாவில் மிக கனமழை பெய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேலும் கடலோர மாவட்டங்களை விட்டு விட்டு கனமழையும் மிக கனமழையும் பதிவாகும். அதாவது சென்னை முதல் சென்னைக்கு தெற்கே, சென்னைக்கு தெற்கேனா புதுச்சேரிக்கு தெற்கே, புதுச்சேரியிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் விட்டு விட்டு பதிவாகும். சில நேரங்களில் மிக பலத்த மழையும் பதிவாகும். அதே போல் இந்த மேற்கு மாவட்டம், தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பரவலாக கனமழையும் சில நேரங்களில் மிக கனமழையும் பதிவாகும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் மழை கண்டிப்பாக இருக்குது. இலங்கையில் பார்த்தீங்கன்னா மிக அதிக கனமழை புரட்டி போட இருக்கிறது. ஆனால் அந்த மன்னார் வளைகுடா பகுதி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தென் மாவட்டம், அதாவது தென் மாவட்டம் தென் கடலோர பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த இலங்கையிலிருந்து என்ன ஆகும்னா அந்த மேக க்ளவுடு, அதாவது இந்த மேகமூட்டம், மழை தரக்கூடிய மேகங்கள் அப்படியே இலங்கையிலிருந்து அப்படியே தென் மாவட்டத்தில் அப்படியே நகரும். ஸோ அப்படிங்கிற பொழுது தூத்துக்குடி, கோவில்பட்டி, சாத்தூர், அதே போல் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தென்கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை இருக்குது. ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தென் கடலோர மாவட்டம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, அதே போல் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென் கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. அதே போல் தென் உள் மாவட்டங்களில் கனமழை விட்டு விட்டு பதிவாகும். மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், சிவகங்கை, காரைக்குடி, தென் மாவட்ட உள்பகுதி மற்றும் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் கடலோர மாவட்டங்களில் மிக கனமழைக்கு அதிக வாய்ப்பு. ஆனால் தென் மாவட்டம் உள்பகுதியில் கனமழை விட்டு விட்டு பதிவாகும். சில நேரங்களில் மிக கனமழை கூட பெய்யலாம். மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திருச்சி, ஈரோடு, நாமக்கல், சேலம் இந்த உள் மாவட்டங்களில் கனமழை மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பு. கனமழை முன்னேற்றம் அடைந்து கொடுக்கலாம். ஆனால் அதிகபட்ச முன்னேற்றம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர் வரைக்கும், மைசூர் வரைக்கும் அதிகபட்ச முன்னேற்றம் மிதமான மழை தான். அதுக்கு இப்போ மேலே வாய்ப்பில் அதிகபட்சம் வந்தால் மிதமான மழையாக வரும். ஒசூர், பெங்களூருலாம் பார்த்தீங்கன்னா மிதமான மழை. ஆனால் தருமபுரிக்கு தெற்கே சேலம், நாமக்கல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை அதிகபட்ச வாய்ப்பு. எனவே நாளை இரவு முதல் அந்த நிகழ்வு காற்று சுழற்சி காரணமாக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் நம்ம தமிழகத்தில் 3 தினங்களுக்கு மழை இருக்குது. 3 நாட்களுக்கு, அதாவது 18 இரவு, 19, 20ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கையும் மிக கனமழை எச்சரிக்கையும் இருக்கிறது. எனவே அறுவடை விவசாயிகள் தயவுசெய்து கவனமாக இருங்க. உங்களுடைய அறுவடை பணிகள் நாளை மதியம் வரைக்கும் டைம் இருக்குது, தயவுசெய்து முடித்துக் கொள்ளுங்கள். அதுக்கு ஆனால் 20ஆம் தேதி 19ஆம் தேதி அறுவடை பணிகளை செய்யக்கூடாது. ஏன்னா 19, 20ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு எந்த நேரத்திலும் பெய்யலாம். விட்டு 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 திடீரென்று வரும். எனவே தொடர்ந்து அப்டேட்டை பாருங்கள், நம்ம அறிக்கையை தொடர்ந்து கேளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் 3 தினங்களுக்கு மழை இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாத கடைசியில் ஒரு நிகழ்வு வருது. நன்றிங்க.